வேல் முருகனுக்கு அரோகரா.
படை நடக்குது, படை நடக்குது, வந்து பாருங்க. மூன்றாம் படை வீட்டை பார்க்க போகுது, நின்று பாருங்க. படை நடக்குது, படை நடக்குது, வந்து பாருங்க. மூன்றாம் படை வீட்டை பார்க்க போகுது, நின்று பாருங்க. கம்மாங்கரை வரப்பினிலே கரியிருட்டிலே, கம்மாங்கரை வரப்பினிலே கரியிருட்டிலே, கட்டெறும்பு போல் தலைகள் ஊர்ந்து செல்லுது, கட்டெறும்பு போல் தலைகள் ஊர்ந்து செல்லுது. கைவிளக்கு வெளிச்சம் மட்டும் சைகை காட்டுது, கைவிளக்கு வெளிச்சம் மட்டும் சைகை காட்டுது. காட்டு வேக நடை நடந்து படைகள் செல்லுது, காட்டு வேக நடை நடந்து படைகள் செல்லுது.
படை நடக்குது, படை நடக்குது, வந்து பாருங்க.
மூன்றாம் படை வீட்டை பார்க்க போகுது, நின்று பாருங்க. படை நடக்குது, படை நடக்குது, வந்து பாருங்க.
மூன்றாம் படை வீட்டை பார்க்க போகுது, நின்று பாருங்க.
கொட்டும் பனி குளிர்காற்றை புறக்கணிக்குது. கொட்டும் பனி குளிர்காற்றை புறக்கணிக்குது. கொடியசைந்து மழையும் கூட எதிரொலிக்குது. கொடியசைந்து மழையும் கூட எதிரொலிக்குது. எட்டும் வரை வரிசையாக தலைகள் தெரியுதே. எட்டும் வரை வரிசையாக தலைகள் தெரியுதே. இதற்கு எந்த நாட்டு ராணுவமும் ஈடு இல்லையே. இதற்கு எந்த நாட்டு ராணுவமும் ஈடு இல்லையே.
படை நடக்குது, படை நடக்குது, வந்து பாருங்க. மூன்றாம் படை வீட்டை பார்க்க போகுது, நின்று பாருங்க. படை நடக்குது, படை நடக்குது, வந்து பாருங்க. மூன்றாம் படை வீட்டை பார்க்க போகுது, நின்று பாருங்க.
பட்டினியை பசியை கூட பார்க்கவில்லையே. பட்டினியை பசியை கூட பார்க்கவில்லையே. பட்டாளத்தின் விதிகளுக்கு மாறு இல்லையே. இங்கு பட்டாளத்தின் விதிகளுக்கு மாறு இல்லையே. சிட்டு பெண்டீர் முதியவர்கள் சின்ன பிள்ளைகள். சிட்டு பெண்டீர் முதியவர்கள் சின்ன பிள்ளைகள். சீன நாட்டு ராணுவத்தில் கூட இல்லையே. ஐயா, சீன நாட்டு ராணுவத்தில் கூட இல்லையே.
படை நடக்குது, படை நடக்குது, வந்து பாருங்க. மூன்றாம் படை வீட்டை பார்க்க போகுது, நின்று பாருங்க. படை நடக்குது, படை நடக்குது, வந்து பாருங்க. மூன்றாம் படை வீட்டை பார்க்க போகுது, நின்று பாருங்க.
கட்டாந்தரையில் படுக்க கூட நேரம் இல்லையே. கட்டாந்தரையில் படுக்க கூட நேரம் இல்லையே. கால கணிதம் கொஞ்சம் கூட தப்பவில்லையே. கால கணிதம் கொஞ்சம் கூட தப்பவில்லையே. சிட்டு பெண்டீர் முதியவர்கள் சின்ன பிள்ளைகள். சிட்டு பெண்டீர் முதியவர்கள் சின்ன பிள்ளைகள். சீன நாட்டு ராணுவத்தில் கூட இல்லையே. ஐயா, சீன நாட்டு ராணுவத்தில் கூட இல்லையே.
படை நடக்குது, படை நடக்குது, வந்து பாருங்க. மூன்றாம் படை வீட்டை பார்க்க போகுது, நின்று பாருங்க. படை நடக்குது, படை நடக்குது, வந்து பாருங்க. மூன்றாம் படை வீட்டை பார்க்க போகுது, நின்று பாருங்க.
காடு மலை வண்ணாந்திரம் கடந்து செல்லுது. காடு மலை வண்ணாந்திரம் கடந்து செல்லுது. அதை காலணிகள் இல்லாத கால்கள் சொல்லுது. அதை காலணிகள் இல்லாத கால்கள் சொல்லுது. ஓடுவதும் நடப்பதுமாய் செல்லும் படைக்கு, ஓடுவதும் நடப்பதுமாய் செல்லும் படைக்கு, உடுத்த கூட மாற்று துணி கையில் இல்லையே. ஐயா, உடுத்த கூட மாற்று துணி கையில் இல்லையே.
படை நடக்குது, படை நடக்குது, வந்து பாருங்க. மூன்றாம் படை வீட்டை பார்க்க போகுது, நின்று பாருங்க. படை நடக்குது, படை நடக்குது, வந்து பாருங்க. மூன்றாம் படை வீட்டை பார்க்க போகுது, நின்று பாருங்க.
வழக்கமான படையெடுப்பு எங்கள் நாட்டிலே, வழக்கமான படையெடுப்பு எங்கள் நாட்டிலே, வகை வகையாய் படையணிகள் சேர்ந்து செல்லுமே. வகை வகையாய் படையணிகள் சேர்ந்து செல்லுமே. பழக்கமான எளிய மக்கள் படையெடுப்பிலே, பழக்கமான எளிய மக்கள் படையெடுப்பிலே, பயிர் விளைந்தால் போதும் ஏழை பஞ்சம் தீருமே. ஐயா, பயிர் விளைந்தால் போதும் ஏழை பஞ்சம் தீருமே.
படை நடக்குது, படை நடக்குது, வந்து பாருங்க. மூன்றாம் படை வீட்டை பார்க்க போகுது, நின்று பாருங்க. படை நடக்குது, படை நடக்குது, வந்து பாருங்க. மூன்றாம் படை வீட்டை பார்க்க போகுது, நின்று பாருங்க.
வழக்கமாக படையுடனே தளபதி வருவார். வழக்கமாக படையுடனே தளபதி வருவார். தளபதியோ பழனியிலே வீற்றிருக்கின்றார். தளபதியோ பழனியிலே வீற்றிருக்கின்றார். பாட்டு பாடி அழைத்தாலோ ஓடி வருகிறார். பாட்டு பாடி அழைத்தாலோ ஓடி வருகிறார். பக்க பலமாய் எப்போதுமே கூட வருகிறார். ஐயா, பக்க பலமாய் எப்போதுமே கூட வருகிறார்.
படை நடக்குது, படை நடக்குது, வந்து பாருங்க. மூன்றாம் படை வீட்டை பார்க்க போகுது, நின்று பாருங்க. படை நடக்குது, படை நடக்குது, வந்து பாருங்க. மூன்றாம் படை வீட்டை பார்க்க போகுது, நின்று பாருங்க.
காய நோய்க்கு தடவழியில் மருந்துகள் இல்லை. காய நோய்க்கு தடவழியில் மருந்துகள் இல்லை. நம் தளபதியின் மருந்து திரு நீரு ஒன்றுதான். நம் தளபதியின் மருந்து திரு நீரு ஒன்றுதான். நம் தளபதியின் மருந்து திரு நீரு ஒன்றுதான்.
படை நடக்குது, படை நடக்குது, வந்து பாருங்க.
மூன்றாம் படை வீட்டை பார்க்க போகுது நின்று பாருங்க. படை நடக்குது, படை நடக்குது, வந்து பாருங்க. மூன்றாம் படை வீட்டை பார்க்க போகுது நின்று பாருங்க.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆறு படை வீடழகா முருகா ஆனந்தனே மால் மருகா. வேல் வேல் அழகு மயில் ஆடி வர, சேவல் கொடி முன்னே வர, இன்னும் வர தாமதமேன் முருகா, இன்னும் வர தாமதமேன். எருமயில் ஏறி வந்தே முருகா எங்கள் கூரை தீர்ப்பவனே. வேல் வேல் குருவினை தீர்த்து வைக்க கோலமயில் ஏறி நீயும் இன்னும் வர தாமதமேன் முருகா, இன்னும் வர தாமதமேன். குன்றக்குடி வேலவனே முருகா குறைகள் எல்லாம் தீர்ப்பவனே. வேல் வேல் குன்றம் விட்டு நீ இறங்கி தஞ்சம் என்றோர் தாழ்வகற்ற இன்னும் வர தாமதமேன் முருகா, இன்னும் வர தாமதமேன். எட்டு குடி வேலவனே முருகா எங்கள் குலம் காப்பவனே. வேல்வேல் செட்டி மகனானவனே செங்கதிர்வேல் நீ எடுத்து இன்னும் வர தாமதமேன் முருகா, இன்னும் வர தாமதம் ஏன். செந்தூரில் வாழ்பவனே முருகா செல்வநலம் தருபவனே. வேல்வேல் எங்கள் கூரை தீர்த்திடவே தங்கரதம் மீதமர்ந்து இன்னும் வர தாமதமேன் முருகா, இன்னும் வர தாமதமேன். பழனிமலை பேரரசே முருகா பாரெல்லாம் ஆள்பவனே. வேல்வேல் பக்தர் குறை தீர்த்திடவே பச்சை மயில் மீதமர்ந்து இன்னும் வர தாமதமேன் முருகா, இன்னும் வர தாமதமேன். சிங்கார வேலவனே முருகா சிக்கலெல்லாம் தீர்ப்பவனே.
வேல் வேல் தங்க மனம் கொண்டவனே தாழ்வகற்றி வாழ்வு தர இன்னும் வர தாமதமேன் முருகா இன்னும் வர தாமதமேன். பன்னிருகை நாயகனே முருகா பக்க துணை வருபவனே வேல் வேல் பக்கமிரு மாதிருக்க சொக்க தங்க வேலெடுத்து இன்னும் வர தாமதமேன் முருகா இன்னும் வர தாமதமேன். காவடிகள் ஆட்டத்திலே முருகா கவலையெல்லாம் தீர்ப்பவனே வேல் வேல் சேவடிகள் சரணமென ஆவலுடன் காத்திருக்கும் இன்னும் வர தாமதமேன் முருகா இன்னும் வர தாமதமேன். சொந்தமுடன் நான் அழைக்க முருகா கந்தவடி வேலவனே வேல் வேல் தங்க ரதம் கொண்டவனே எங்கள் குலம் காப்பவனே இன்னும் வர தாமதமேன் முருகா இன்னும் வர தாமதமேன். கொஞ்சு தமிழ் பாடல் கேட்கும் முருகா குழந்தை வடி வேலவனே வேல் வேல் தஞ்சமென்ற தாழ் பணிந்தும் பஞ்சம் பிணி போக்கிடவே இன்னும் வர தாமதமேன் முருகா இன்னும் வர தாமதமேன். சொன்ன தமிழ் கூரையுள்ளதோ முருகா சொன்னதெல்லாம் கேட்கலையோ வேல் வேல் அன்னை தந்த வேலெடுத்து அழகு மயில் மீதமர்ந்து இன்னும் வர தாமதமேன் முருகா இன்னும் வர தாமதமேன். அலையாடும் செந்தூரிலே முருகா விளையாடும் செல்வ மகனே வேல் வேல் நிலையான செல்வம் தந்து வளமான வாழ்வு தர வரவேணும் எந்த அருகே முருகா வரவேணும் எந்த அருகே முருகா வரவேணும் எந்த அருகே.
नादबिन्दुकलादि नमो नमः। वेदमन्त्रस्वरूपा नमो नमः। ज्ञानपण्डितसामी नमो नमः। வெகு கோடி நாம சம்பு குமாரா நமோ நம போக அந்தரி பாலா நமோ நம நாகபந்த மயூரா நமோ நம பரசூர.
சேததண்ட வினோதா நமோ நம கீத கிங்கிணி பாதா நமோ நம தீர சம்பிரம வீரா நமோ நம கிரிராஜ.
தீபமங்கள ஜோதி நமோ நம தூய அம்பலலீலா நமோ நம தேவகுஞ்சரி பாகா நமோ நம அருள் தாராய். ஈதலும் பல கோலால பூஜையும் ஓதலும் குண ஆச்சார நீதியும் ஈரமும் குரு சீர்பாத சேவையும் மறவாத. ஏழ்தலம் புகழ் காவேரியால் விளை சோழ மண்டலம் மீதே மனோகர ராஜகம்பீர நாடாளு நாயக வயலூரா. ஆதரம் பயில் ஆரூரர் தோழமை சேர்தல் கொண்டவரோடே முனாளினில் ஆடல் வெம்பரி மீதேறி மாகையிலேகி ஆதி அந்த உலாவாசு பாடிய சேரர் கொங்குவை காவூர்ண நாடதில் ஆவினங்குடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே. ஆவினங்குடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே.